ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நானே இத்தனை கவலைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறேன் என்பதுதானே உன் மனதிற்கு இப்பொழுதும் உன் வாழ்வில் நடப்பது எதுவும் உனக்கு சாதகமாக இல்லை. நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு பாதகமான முடிவுகள் வந்துவிடுமோ என்று கலங்கி போய் நிற்கின்றாய். காலங்கள் இப்படியே சென்று விடுமோ, மாற்றங்கள் வராதோ, நம் வாழ்வில் நமக்கு வசப்படாதோ என்று கலங்கி போய் நிற்கின்றாய். இப்பொழுதுள்ள உன் நிலையை நான் அறிவேன். உனக்கு என்ன தேவை என்பதை பிறகு பார்த்து கொள்ளலாம். முதலில் நிகழ்வு சூழ்நிலையை புரிந்து கொள். அதற்கு ஏற்றவாறு நடந்து உன் அப்பா எனக்கு நீ பிள்ளைக்குத்தான், எனக்கு நீ கை குழந்தைக்குத்தான். ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தைத்தனமாக இருக்கிறாய். கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள். கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள். அதை தெரிந்து புரிந்து உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்ல வார்த்தைகளை நீ கேட்கின்றாய். தெரிந்தவர்கள் சொந்தங்கள் என்று யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பாக. நீ எதை காதிலும் வாங்காதே. இப்போது நடக்கும் உன் வாழ்வின் சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். இப்போதைய நிலை கண்டு துவளாதே, நம்பிக்கை இழக்காதே, கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உன் அப்பா நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை தொலைக்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து துடைத்து எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி ஆனந்தமாக வெற்றி பெற்ற வாழ்வாய். நீ எனக்கு உயிராயிருக்கும் என் செல்ல குழந்தை. நடக்குமோ நடக்காதோ என்று பயப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகிறாய். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும்.
நீயே எதிர்பார்க்காத இன்பமயமான வாழ்வில் நீ அடியெடுத்து வைக்கப் போகிறாய். உன் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. என்னால் இது முடியாது, எனக்கெல்லாம் இது நடக்காது என்று எண்ணத்தை நீ ஏற்றுக்கொண்டிருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போகிறேன் என்று அதனை உடைத்துவிட்டு அப்பா இனியும் செயல்படுத்து. கடமையை உங்களிடத்தில் விட்டுவிட்டேன், அதன் விளைவுகளை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று தீர்க்கமாக என்னிடம் சொல்லிவிடு. என்னை முழுமையாக நம்பி பொறுப்புகளை என்னிடம் ஒப்படைத்த உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைக்கப் போகின்றேன். நான் உனக்கு துணை நிற்கின்றேன், நான் இருக்கின்றேன், எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்றேன், எல்லாம் நன்மைக்கு. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.